ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீப சீரியலை தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து தீபாவை எப்படியாவது கண்டுபிடிச்சி நான் அழைச்சிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் பார்த்தோம்னா அவங்க கற்பகத்தோட வீட்டுக்கு போகிறதுக்காக கிளம்புறாங்க. அப்போ கீதா கேட்குறாங்க, எங்கே கார்த்தி கிளம்புறீங்க அப்படிங்கும்போது, இல்லை எனக்கு என்னமோ திரும்பவும் கற்பகத்தோட வீட்டுக்கு போனாக்கி தீபாவை பற்றின ஏதாவது ஒரு விஷயம் தெரியும்னு சொல்லிட்டு எனக்கு என்னமோ தோணுது, அதனால நான் போய் கற்பகத்தை போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அபிராமி வந்து கீதாவை கூப்பிடுறாங்க. அப்போ கீதாவும் கீழே இறங்கி வராங்க. என்னத்தை எதுக்காக என்ன கூப்பிட்டீங்க அப்படிங்கும்போது, இல்லைம்மா கோயிலுக்கு போகலாம், அதனால தான் உன்னை நான் கூப்பிட்டேன் அப்படிங்கவும், அப்படியா சரி நீ போய் கிளம்பிட்டு வா, நம்ம கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிறாங்க. வேறு கீதாவும் நினைக்கிறாங்க, சரி அன்னைக்கு அவங்க நம்மளை கோயிலுக்கு கூப்பிட்டாங்க, நம்ம போகலை, இன்னைக்கும் கூப்பிட்டு நம்ம போகலைன்னா அப்புறம் நம்ம மேலே சந்தேகம் வந்துடும், அதனால நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கீதா வந்து கிளம்புறாங்க. அப்போ படிக்கட்டு ஏறுறதுக்காக போகும்போது அவங்க மயக்கம் போட்டு கீழே விழுந்துருந்தாங்க. அப்போ அபிராமி ஐயோ உனக்கு என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓடுறாங்க. அப்போ மீனாட்சி கூப்பிடுவோம், மீனாட்சி ஓடி வராங்க. என்னத்தை என்னாச்சுன்னு கேட்கும்போது என்னன்னு தெரியல, நான் வந்து தீபாவை வந்து கோயிலுக்கு போகிறதுக்காக போய் கிளம்பிட்டு வான்னு சொன்னேன், அவளும் சரின்னு சொல்லிட்டு வந்தா, திடீர்னு பார்த்தோம்னா மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா, எனக்கு என்னமோ பயமா இருக்கு மீனாட்சி, நீ உடனே டாக்டரை வரவழை அப்படிங்கிறாங்க. அப்போ மீனாட்சி சரின்னு சொல்லிட்டு அவங்க டாக்டரை வரவழைக்கிறாங்க. அப்போ அவங்க என்னாச்சுன்னு சொல்லிட்டு அவங்க செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க சொல்றாங்க, இவங்க வந்து கர்ப்பமா இருக்கிறதா அப்படின்னு சொல்றாங்க. இது கேட்டதுமே அபிராமி மீனாட்சி எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னது தீபா கர்ப்பமா இருக்காள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே ஹாப்பியா இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அபிராமி சொல்றாங்க, எனக்கு ஒரு நல்ல விஷயத்த நீ சொல்லியிருக்கமா அப்படிங்கும்போது கீதா வந்து கண் முழிச்சு பாக்குறாங்க. அப்போ அவங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லவும் இதை கேட்டதுமே கீதா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ நம்மளை தீபா நினைச்சிட்டு இவங்க எல்லாரும் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க, இப்போ என்ன பண்றதுக்கோ தெரியலையே, இந்த மாதிரி நிலைமையில நம்ம கர்ப்பமா இருக்கிறோமே, இப்போ என்ன பண்ணதுக்குன்னு சொல்லிட்டு கீதா வந்து ரொம்பவே வந்து ஒரு பதறிப்பே இருக்கிறாங்க. அப்போ மீனாட்சி சொல்றாங்க, என்ன தீபா நீ வந்து இப்போ சந்தோஷமா இருக்கணும், ஆனா உன் முகத்துல அது தெரியவே இல்லை, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லக்கா ஒன்றும் இல்லை, எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, நான் போய் ரெஸ்ட் எடுத்து கொடுது அப்படின்னு சொல்லும் போது, ஆ போம்மா பார்த்து மெதுவா போ அப்படின்னு அபிராமி சொல்லவும், சரி நம்ம வந்து கார்த்திட்ட இந்த விஷயத்தை பத்தி ஃபர்ஸ்ட் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்றாங்க. அப்ப கார்த்தி ஃபோன் அட்டன் பண்றாங்க. சொல்லுங்கம்மா அப்படிங்கும்போது, எங்க இருக்கிற கார்த்தி அப்படிங்கிறாங்க. இல்லம்மா ஒரு வேலை விஷயமா வெளியே வந்தா சொல்லுங்க அப்படிங்கும்போது, தீபா கர்ப்பமா இருக்கிறா கார்த்தி அப்படிங்கிறாங்க. உனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்னு எனக்கு தெரியும், இப்ப பாரு வீட்டுல எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க, நீ உடனே இங்க வா, எந்த வேலை இருந்தாலும் சரிதான், அதை விட்டுட்டு நீ உடனே இங்க கிளம்பி வா அப்படின்னு அபிராமி சொல்லவும், இதை கேட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது கீதா வந்து கர்ப்பமா இருக்கிறாங்களா, ஒண்ணுமே புரியலையே, நம்ம இப்போ உடனே வந்து நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்த்தோம்னா அவங்க வந்து நேரா வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே அபிராமி சொல்றாங்க, இந்த ஸ்வீட்டை எடுத்துக்கோ கார்த்தி, நீ அப்பாவாக போற அப்படின்னு சொல்லவும் கார்த்தி எதுவுமே பேச முடியாம அவங்க தவிச்சிட்டு இருக்கிறாங்க. சரிம்மா இப்ப தீபாவை எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவன் மேல ரூம்ல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காப்பா அப்படின்னு சொல்றாங்க. சரி நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா கார்த்தி வந்து நேரா கீதா இருக்கிற ரூமுக்கு வராங்க. அங்க வந்ததுமே கீதாட்ட கேட்குறாங்க, என்னங்க நீங்க கன்சீவா இருக்கிறதா அம்மா சொன்னாங்களா, அது உண்மையா அப்படிங்கும்போது அப்ப கீதாவும் ஆமா அப்படிங்கிறாங்க.
என்னங்க சொல்கிறீங்க, அப்போ நீங்கள் கல்யாணம் ஆனவங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. உங்களை பற்றின எதுவுமே என்கிட்ட நீங்கள் சொல்லாமல் மறைக்கிறனால எனக்கு நீங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் ஏதாவது சொல்ல சொல்ல எனக்கு பயமாக இருக்குதுங்க. உண்மையை சொல்லுங்கள், உங்கள் கதையை தான் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது, என்கிட்ட இப்போதைக்கு நீங்கள் எதுவுமே கேட்காதீங்க, சொல்ல போனாக்கி எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் தீபாவை அழைச்சிட்டு வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரத்தில் நீங்கள் அழைச்சிட்டு வாங்க, அப்போ தான் அந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்ட முடியும் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து கார்த்தி சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ வந்து ஒவ்வொரு நாளும் வந்து போக போக எனக்கு என்னமோ பயமாக இருக்குது. தீபாவை கண்டுபிடிச்சாச்சு, ஆனால் அவள் எங்கே இருக்கிறான்னு தெரியல. தீபாவை எப்படியாவது கண்டுபிடிச்சி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தாலான்னு பார்த்தாலும் அதுவும் நடக்க மாட்டேங்குது. நீங்கள் என்னென்னா இப்போ இந்த மாதிரி நேரத்தில் வந்து கன்சீவாக இருந்துட்டு இருக்கிறீங்க, தீபா தான் கன்சீவாக இருந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அம்மா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே வந்து தீபா நினச்சிட்டு எல்லாருமே வந்து ஹாப்பியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு கார்த்தி சொல்லும் போது அப்போ வந்து கீதா சொல்கிறாங்க, இதுக்கெல்லாம் வந்து ஒரு முடிவு கட்டணும்னா தீபா வந்தால் மட்டும்தான் முடியும். எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் தீபாவை கண்டுபிடிக்கிறீங்களோ கண்டுபிடிச்சிட்டு வாங்க. நானும் வந்து ரொம்ப நாள் இங்கே இருக்க முடியாது, நானும் இங்கேருந்து என்னுடைய ஊருக்கு கிளம்பணும் அப்படின்னு கீதா சொல்கிறாங்க. இந்த மாதிரி கதை எடுத்துகிட்டு போனால் ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்தது அந்த கதையை என்ன மாதிரி கொண்டுட்டு போகிறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.